வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாமே வீழ்த்த வாயன் நெடுங்காலமே என்ற தாய் தமிழை வாழ்த்தி வணங்கி இங்கே நம்முடைய கவிதா மண்டலத்தினுடைய தலைமையை வீட்டிருக்கக்கூடிய பொற்கையா அவர்களை வாழ்த்தி வணங்கி அவர்கள் எங்களை சண்டிகார் தமிழ்ச்சங்கம் வரை அழைத்து சென்று அங்கே கவியரங்கத்தில் எங்களை பங்கேற்க வைத்து ஒரு சிறப்பு செய்த ஒரு மாமனிதர். இன்றைக்கு அவர்கள் தலைமையில் மீண்டும் ஒரு கவிப்பாட இங்கே வந்தது எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. அதோடு இந்த விழாவை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து சென்று கொண்டிருக்கின்ற நம்முடைய ஈஸ்வர ராஜா விவேகானந்தர் கண்ட ஒரு இளைஞர் என்றே சொல்லலாம். அவர்களையும் இங்கே வாழ்த்தி என்னுடைய கவிக்குள் நுழைகின்றேன். தலைப்பு வரைவின் மகளிர், பொது மகளிர்.
ஓ! ம்.
கன்றின் மடியில் இருந்து கறக்கும் பாலை போல், கன்றின் மடியில் இருந்து கறக்கும் பாலை போல் கண்ணல் வார்த்தை பகிர்ந்து பொருளை கறப்ப, கண்ணல் வார்த்தை பகிர்ந்து பொருளை கறப்ப.
அடடே! ஆ.
நன்னெறி கொண்ட மாந்தர் நல்லறம் பூண்டு நன்மொழி பேசும் உறுதி கொண்ட நெஞ்சினராய் புணரார்.
ம்.
நன்னெறி கொண்ட மாந்தர் நல்லறம் பூண்டு நன்மொழி பேசும் உறுதி கொண்ட நெஞ்சினரார் புணரார். வலையில் சிக்கிய மீனை போல் விழுந்து, வலையில் சிக்கிய மீனை போல் விழுந்து வழுக்கும் பாறையில் சிக்கி தவிப்ப, வழுக்கும் பாறையில் சிக்கி தவிப்ப.
ம்.
விலையிலா கற்பை விற்கும் விலைமகளிரோடு வீறு கொண்ட ஆடவர் கூடல் கொள்ள மாட்டார், வீறு கொண்ட ஆடவர் கூடல் கொள்ள மாட்டார்.
ம்.
மண்ணை தொட்டு விளையாடும் கடலலை விண்ணை தொட மறுப்பது போல், விண்ணை தொட மறுப்பது போல் மதிமுகமாய் மயக்கும் மனமுடைய வரைவு மகளிரை நதி கரை புரண்டு செல்வது போல் தரம் புரண்டு செல்லார், நதி கரை புரண்டு செல்வது போல் தடம் புரண்டு செல்லார்.
ம். ம்.
பாலியல் தொல்லை வேலியாக கொண்ட நலிவுறச் செய்யும் நாணமற்ற மங்கை இவர்.
ம்.
பாலியல் தொல்லை வேலியாக கொண்ட நலிவுறச் செய்யும் நாணமற்ற மங்கை இவள். வணங்கும் பெண்டீரிடையே கொடிய அணங்காய் பிறந்தவளே, பேரின்ப பிடிக்குள் பிணைக்காதே, பேரின்ப பிடிக்குள் பிணைக்காதே.
ம்.
நஞ்சுடைய நாகம் நாதர் முடியில் இருக்கும்.
அடடே! அடடே! ஆ.
வஞ்சமுடைய வரைவின் மகளிர் மடிமீதே நேரிய நெஞ்சம் கொண்ட நிகரிலா அறிவிலார் உயரிய ஒழுக்கம் கொண்டு தோள் சேரார்.
ம். ஆ.
வெண்மன கூட்டத்தில் வெள்ளி சாரலில் வெள்ளை மனம் கொண்ட தலைவன் மோகப்புல் தைக்க நேமியாய் வலம் வந்து தேகம் கூட நினைப்பவளை தேக நலன் கருதி புறகணிப்பவனே. தேகம் கூட நினைப்பவளை தேக நலன் கருதி புறகணிப்பவனே.
ம் ம் ம்
காட்டு மலராய் கள்ளி செடியாய் எல்லோருக்கும் வசமாகும் கட்டவைத்த மாதராய் பசப்பும் பாதகியாய் காலூன்றி நின்ற கள்ளியை புணரும் புன்மகன் கீழ் மக்களாய் புதையுண்ட புதை சேராகும்.
ம் ம்.
காலூன்றி நின்ற கள்ளியை புணரும் புன்மகன் கீழ் மக்களாய் புதையுண்ட புதை சேராகும். போலி அன்பும் பொல்லாத குறும்பும் புகலிடம் கொண்ட நீலி குணம் கொண்டே பணவரை காக்க பிணவரை உடலை தழுவும் மனிதரில் கொண்ட இருமணம் உடைய கல் சூதுடையவன்.
அருமை அருமை அருமை. ம்.
வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அருமைமா. இருமன பெண்டிரும் கல்லுண்டகை வரும் அந்த இதை சொல்லி ஏதில் பிறந்தழியற்று அதெல்லாம் உள்ள வச்சு அழகா சொன்ன நம்ம வண்டா டீச்சருக்கு கைவழி என்று சொல்வோம். தொடர்ந்து பத்மா.